அழகு, நடந்த அழகு, ஐயோ மாப்பிள்ளை சாப்பிட்றாரு பாரு, ரொம்ப பணியாரம் சாப்பிடுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவர் சைலண்ட்டாக தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அதுவே அம்மா வந்து அவ்வளோ ரசிப்பாங்க. அதனால் வந்து மாப்பிள்ளை எதுவும் சொல்லக்கூடாது, இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. அந்த சிவாஜி த பாஸ்ல சொல்லுவாங்களே, அவர் கண்ணப்பாரு, அவர் கலரப்பாருன்னு சொல்லுவாங்க. அவர் சின்னதாக இப்படி திரும்பினா கூட ஐயோ மாப்பிள்ளை விஜய் மாதிரி பண்ணுறாரு, தளபதி பாட்டு போடுங்க யாராவது அப்படிம்பாங்க.
ம்
எதுக்காவது இப்படி பண்ணிகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தங்கச்சி, அவள் அதுக்கு மேலே இருப்பா சார். எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா வந்து எனக்கு மாமா மாதிரி தான் வேணும், மாமா மாதிரி கண் இருக்கணும், மாமா மாதிரி மூக்கு இருக்கணும், யாரா என்ன கடுப்பேற்றுறதுக்குன்னா எல்லாரும் கிளம்பி வரீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ தான் அவர் வந்து அகெயின்ஸ்ட் பண்ணிட்டு இருப்பாரு, நீங்கள்லாம் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் அவளுக்கு தான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லையாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ தான் அவங்க சேர்த்து சொல்லுவாங்க, ஐயோ மாப்பிள்ளை என்ன அழகாக இருக்காரு, நீ என்ன இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம் விஜயவே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் இல்லையா?
ஆ நிறையா அப்படி நடந்துச்சு சார்.
ஆ
இல்லை, அவங்க சொன்னாங்கல்ல, பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் தான் ரொம்ப வந்து கோவப்படுவாங்க, மூட் ஸ்விங் ஆகும்னு. ஆனால் இங்கே டோட்டல் சேஞ்ச். இப்போ அவர் சொன்னார், அவங்க தப்பு பண்ணாலும் அவங்க கோவப்படுவாங்க, நான் தப்பு பண்ணாலும் கோவப்படுவேன். அதே தான் அங்கேயுமே அவங்க தான் தப்பு பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும், அம்மாவை போய் பார்க்கணும், இல்லை நான் போகணும் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு இந்த வேலை இருக்குது, உனக்கு தானேயா வேலை இருக்குது, எனக்கு எந்த வேலையும் இல்லை, நான் போயிட்டு வரலாம்ல, இல்லை இல்லை எனக்கு இந்த வேலை இருக்குது, நீ கூட இருக்கணும், உன் கூட இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், இருக்கணுன்றல அப்படின்னா இதுக்கே ஏன் கோவப்படணும்? நியாயமாக பார்த்தா என்னை விடணும். ஆனால் அது விடுறதுக்கு இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீ என் கூடவே இருக்கணும், நீ என் கூடவே இருக்கணும், இருந்தும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன், பரவாயில்ல நீ என் கண்ணு முன்னாடியே இருக்கணும் அப்படின்னா இதுக்கு நமக்கு கோவம் வரும், ஏறும், ஏன் என்னை ஒரு கொஞ்சம் கூட ஃப்ரீடம் விட மாட்டீங்களா அப்படின்ட்டு.
ம்
ஆனால் வந்து இல்லை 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 நீங்கள் தான் இருக்கணும் அப்படி. ஆனால் அவங்க எல்லா இடத்துக்கும் சுற்றுவாங்க, அவங்க எல்லாம் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போவாங்க, இங்கே போவாங்க, அங்கே போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க.
ம்
ஆனால் நம்ம போனோம்னா இல்லை, அப்போது நமக்கு கோவம் வரதானே செய்யும். நம்மளை ட்ரிகர் பண்ணுறதே நீங்கள் தானே. நீங்கள் வந்து இல்லை கேர்ள்ஸ் வந்து கோவப்பட்டாலும் நாம தப்பு பண்ணாலும் நாம தான், ஆனால் அவங்க தப்பு பண்ணாலும் ஆனால் அப்படி கிடையவே கிடையாது.
ம்
அங்கெல்லாம் பயங்கரமாக அவங்க உசுப்பேத்ததுனால மட்டும்தான் இங்கே வெடிக்குதே தவிர மற்றபடி அங்கெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க தான் பற்ற வைக்கிறதே. அதனால செம்மையாக ட்ரிகர் பண்ணுவாங்க நம்மள.
ம்
அந்த வேணா கேட்டு பாருங்களேன்.
சார், ஆனால் ஒரு விஷயம், எங்களுக்கு மேரேஜ் ஆகி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்களே, அவங்க வீட்டிலேருந்து என்ன அட்வைஸ் அட்வைஸ் பண்ணி உங்களுக்கு அமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து, அதாவது அவங்க அம்மா, நானும் அம்மா தான் கூப்பிடுவேன். அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் நாங்கள், எனக்கு ரெண்டு தம்பி, அதுக்கப்புறம் அப்பா அம்மா எல்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது எங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனையானாலும் எதுவாக இருந்தாலும் இந்த பொண்ணை இந்த வீட்டு பக்கம் மட்டும் அனுப்பாதீங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அனுப்ப மனசு வருமா? அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் என் பொண்ணு வந்து பார்த்தோன்னா குழந்தை மாதிரி அப்படின்னாங்க. குழந்தை யாராவது தனியாக அனுப்புவாங்களா சார்?
ம்
நீங்களே சொல்லுங்கள்.
நம்ம குழந்தை இல்லை, அப்பயும் கல்யாணம் கட்டினீங்க.
குழந்தைய குழந்தைய தனியாக அனுப்ப முடியாது, அதனால தான் உங்களோட அனுப்பிச்சி வச்சுருக்கோம்.
அது நம்மளுக்கும் வேலை இருக்கும்ல, நம்ம வேலையை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில், நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை அவங்க கரெக்டாக நான் கிரிக்கெட் ஆட போகும்போது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் எதனா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இங்கே போகணும் போல இருக்குது, அங்கே போகணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க.
நாம எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ தானே கேட்க முடியும். நம்ம நம்ம சண்டே தானே ஃப்ரீயாக இருக்கோம். சண்டே ஏன் கிரிக்கெட் விளையாட போகணும்? அப்போ அப்போ தானே கூட்டிகிட்டு போனோம்.
சார் சண்டே ஒரு நாள் தானே சார் காலைல கிரிக்கெட்டே விளையாட போகிறோம்.
சரி, சாட்டர்டே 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 ஏன் சாட்டர்டேயும் கிரிக்கெட் விளையாடுவாங்க. இது பத்தாதுன்ட்டு ஈவினிங் வந்து ஸ்ட்ரீம் போகிறது, லைவ் போகிறது. அப்போ நம்ம கூட எப்போ இருக்கிறது? மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுறோம். யாருக்காக? உனக்கு சப்போர்ட் பண்ணணுன்ட்டு தான். அப்போ நீ நம்மளும் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்போம்ல. அப்போ நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம். இதுக்கு கோவம் வராமல் சிரிப்பாக வரும். கேளுங்க,
அவங்க வீட்டில் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் அம்மா சொல்லி அமிச்சாங்க. அதாவது என்னென்னா, என் பொண்ணை நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டேன். இப்போ அவங்க ஒரு பக்கம் அப்படி சந்தோஷமாக சொன்னாலுமே அவங்க இவங்களை மிஸ் பண்ணும் போது அந்த வருத்தம் அவங்க பேசுகிறது வந்து பார்த்தோன்னா நல்லா புரியுது. எப்போவுமே என் கூடயே தான் இருப்பா.
இல்லை உங்களுக்கு நல்லா புரியுதா இல்லை நான் கேட்குறேன், இருங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கணவர்கள் எல்லாம் மருமகனாக தான் வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் மகனாக பார்க்கறதுன்னு ஒரு இடம் மாறி ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க. பொண்ணை கேட்டு செய்கிறத விட மாப்பிள்ளையை கேட்டு செய்யணும்னு ஒரு இடம் மாறி இருக்கும் இல்லையா? அந்த மாறின பொறுப்புகளை எடுத்துக்கிட்டாங்களா? இன்னும் அந்த பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்களா?
தட்டி கழிக்கிறாங்க. நம்ம கிட்ட எங்கே எங்களுக்கு ரெண்டு வீடு இருக்குது. ஓகே, அதில் வந்து ஒரு வீடு வந்து கொஞ்சம் இது ஒர்க்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க சொல்லிட்டாங்க, சரிப்பா நீ வந்து இந்த வீடு வந்து நீ பண்ணிக்கோ, இது நீ ரெடி பண்ணிவிட்டு உனக்கு என்ன வேணுமோ நீ யூஸ் பண்ணிக்கோ, நீ பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறியோ இல்லை நீ செலவு பண்ணுறியோ என்ன பண்ணுறியோ நீ அதை பண்ணிக்கோ, ஆனால் இது உன்னோடது. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒன்றரை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. இன்னும் அந்த வீடு எப்படி இருக்கும்னு கூட அவர் போய் பார்க்கல. இத்தனைக்கும் நான் தனி பொண்ணு, நம்ம ஒரே ஒரு பொண்ணு தான், சிங்கிள் சைல்டு. அவங்க தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நான் செஞ்சுக்கிறேம்மா, அப்படி எப்படி பொண்ணு வர வரைக்கும் எல்லாம் ஆ ஆ ஓகே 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 சொல்லிட்டு வந்த பிறகு பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், இன்னும் பண்ணலை, இன்னும் செய்யலை.
ம்
அது ஏன்னு கேட்டால் காரணம் சாக்கு போக்கு, இல்லை இந்த வேலை இருக்குல்ல அந்த வேலை இருக்குல்ல. இதனாலே எங்கள் அம்மா ஃபேஸ் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா வந்து ரெண்டு மூணு வாட்டி சொல்லி பார்த்தாங்க, தம்பி பண்ணுறா, டேய் நீ பண்ணலன்னா யாரா பண்ணுவா அப்படின்னு. அம்மா பார்த்துக்கலாமா பண், டேய் உனக்கு தானே நான் சொல்கிறேன், உனக்கும் இது ஃபினான்ஷியலாக சப்போர்ட் ஆகும்ல, நீ இதை பண்ணலாம்ல மாமா பார்த்துக்கலாமான்ட்டு எல்லாரும் சொல்லியாச்சு. இன்னும் அந்த வீட்டு பக்கம் கூட பேட்டி பார்க்கல பார்க்கல.
போய் பார்க்கல. இது மாதிரி தான் கேட்குறேன், எந்தெந்த பொறுப்புகளை மாப்பிள்ளை ஆனதுக்கப்புறம் பொறுப்பு எடுத்துக்காம தட்டி கழிக்கிறாங்க? யார் யாருக்கு பதில் இருக்கோ அவங்க வாங்கி சொல்லுங்கள். அதாவது குறிப்பாக வந்தோன்னா குடும்பத்தில் ஒரு நிகழ்வு நடக்கும், அதில் மாப்பிள்ளையோட பங்களிப்பு எதிர்பார்ப்பாங்க. நமக்கு குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்கும், இப்போது உங்கள் தங்கச்சி கல்யாணம் நடக்கலாம், இந்த அவங்க தங்கச்சி கல்யாணம் நடக்கலாம், அதில் அவருடைய பங்களிப்பு இருக்கும், இல்லை அவங்க படிக்கிறதா இருக்கலாம். இப்படி எல்லாத்துலேயும் மாப்பிள்ளையை கேட்டு செய்யணும்னு ஒரு இடம் வரும்போது அதை எதெல்லாம் தட்டி கழிக்கிறாரு?
எங்கள் வீட்டு சைடு சொல்கிறேன் சார்.
ரெண்டையுமே நீங்கள் சொல்லுங்கள். எதை பொறுப்பை எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எதை தட்டி கழிக்கிறாங்க, இது ரெண்டையுமே சொல்லுங்கள்.
ஆக்சுவலி இவங்க வந்து ட்ரெஸ் வந்து சூப்பராக செலக்ட் பண்ணுவாங்க சார். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இவங்க எடுத்து கொடுத்தா எல்லா ட்ரெஸ்ஸும் சூப்பர்.
வீட்டில் பாட்டிலேருந்து எல்லாருமே வந்து மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை பேரன் எடுத்து கொடுத்தானா நல்லா இருக்கே செமையா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வேறு வாட்ஸ்அப்பில் வேற ஃபார்வர்ட் பண்ணி விடுவாங்க சார்.
ம் மொத்த குடும்பத்துக்குமே அவர் தான் ட்ரெஸ் செலெக்ஷனு.
இல்லை எடுத்தாங்கன்னா இப்போ தீபாவளிக்கெலாம் எடுத்து தரோம்ல சார், பொங்கலுக்கு தீபாவளிக்குனா மாப்பிள்ளை ட்ரெஸ் செலெக்ஷன் சூப்பர், அந்த பொறுப்பு வந்து அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க சார்.
ம் ம் வேற?
அப்புறம் வந்து டிசிஷன் எடுக்கிறது வந்து கரெக்டாக தெளிவாக எடுப்பாங்க சார்.
ம்
இப்போ ஒரு லேண்ட் சம்மந்தமாகவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி இதிலலாம் வந்து நல்லா டிசிஷன் நல்லா ரிசர்ச் அனாலிசிஸ்லாம் பண்ணி நல்லா எது பெஸ்ட்டோ அதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்க சார்.
ம்
அவங்களுக்குள்ளன்னு மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் சார்.
ம் இதெல்லாம் பொறுப்பாக செய்கிறாரு.
ம் ஆனால் வந்து வந்து பில்டப் பண்ணுறது ஒரு இது, அதை நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஏதோ தட்டி கழிக்கிறாரு.
வேஷ்டி கட்ட மாட்டாங்க சார்.
ம்
எனக்கு கோ கடுப்பாகும். ஆனால் அதை எங்கள் அம்மாவும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வேஷ்டி வந்து தீபாவளிக்கு தலை தீபாவளிக்கு வந்து வேஷ்டி க கட்ட மாட்டேன்னொடனே எங்கள் அம்மாவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இதே நான் சுடிதார் போட்டால் என்னை வந்து அதெல்லாம் இல்லை இல்லை நீ வந்து சாரீ கட்டி தான் ஆகணும்னு நம்மள ஒரு ஃபோர்ஸ். ஆனால் அவங்கள வந்து அக்செப்ட் இப்போ கூட பாருங்க அவங்க வேஷ்டி கட்டியிருக்க மாட்டாங்க.
ம்
அதில் வேற கம்பெனி வேற தேடினாங்க சார்.
கம்பெனி வேற யாராவது வந்திருக்காங்களான்னு சொல்லுங்கள். வேற யாருக்கு இந்த கேள்விக்கு பதில் இருக்கு? சொல்லுங்கம்மா.
ஆக்சுவலாக அவர் வந்து முழு ரெஸ்
எந்த பொறுப்பை அவர் எடுத்துக்கிட்டாரு, எந்த பொறுப்பை தட்டி கழிக்கிறாரு?
இல்லை, அவர் எந்த பொறுப்பையுமே தட்டி கழிக்கல, எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டார், ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து இப்போ எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கோம். இப்போ என் தங்கச்சி வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறான். இன்கேஸ் அவள் வந்து சென்னை போயிட்டு வரா அப்படின்னா அது மிட் நைட் டூ ஓ கிளாக்காக இருந்தாலும் அவர் எழுஞ்சி போய் அவளை கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு அவ அவள் வீட்டுக்குள்ளே போயிட்டதுக்கப்புறம் அவங்க எங்கள் அம்மாவை எழுப்பி சொல்லிட்டு தான் அவர் வருவார். என்ன டைம் ஆனாலும் அவர் எழுஞ்சி, ஆமாம்,
உங்கள் தங்கச்சியை தானே? இது செய்யலைன்னா தான் வருத்தப்படணும் நீங்கள்.
இல்லை அவர் எல்லாத்தையுமே செய்வார்.
இதெல்லாம் நாங்கள் கரெக்டாக செய்வோம்.
இந்த இதுன்னு சொல்லலை. இப்போ வீட்டில் ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறோன்னா அவர் இல்லாமல் எங்கள் வீட்டில் எடுக்க மாட்டாங்க.
ம்
நாங்கள் வந்து ஃபாதர் இல்லாமல் வளர்ந்தோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்து அவர் தான் வந்து இப்போ மூத்த பையன் மாதிரி, பையனே அவர் தான்.
ம்
இப்போ எங்கள் வீட்டில் எந்த டிசிஷன் கேட்டாலும் அவரை கேட்டு தான் செய்வாங்க. எது பண்ணாலும் அவர் அது முழுசாகவே அவர் எடுத்துக்கிட்டாரு. இல்லை நான் வரமாட்டேன், டைமு லேட் அதெல்லாம் சொல்லவே மாட்டார். லீவ்னா லீவ் போட்டுருவார். அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி முக்கியமாக ஒரு வேலை இருக்குது, நம்ம கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா அன்றைக்கி அந்த அந்த என்ன அவருக்கு முக்கியமான ஒர்க்காக இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது நம்ம வீடு, நான் தான் இங்கே நின்று செய்யணும்னு சொல்லிட்டு நின்று செய்வார். அதில் வந்து எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, உன்னை தான் பிசாசா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், ஆனால் அவர் தங்க பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க.
தங்கப்பிள்ளை. ஆ வேற?
சார், நிறைய ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நிறையா அவாய்ட் பண்ணிடுவார் சார்.
ம்.
ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்னாவே அது எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடுறது அந்த மாதிரி பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாவே உடனே வந்து சரி அவங்க கிளம்பணுன்னே சொல்லு, நான் வெளியே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் சார். அந்த பொறுப்பை எடுத்துக்க மாட்டார்.